அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிட்டு வந்து நான் 1000 ருபீஸ்க்கு வாங்கினது. நானும் ஒரு பிகினர் தான் ஆரி ஒர்க்கில். இது வந்து இந்த கிட்டு வந்து நான் 1000 ருபீஸ்க்கு என்னென்ன பொருள் வாங்கினேன், எக்ஸ்ட்ரா நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நீங்களும் ஒரு ஆரி ஒர்க்கில் ஒரு பிகினராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஸ்டாண்ட்லேருந்து பார்ப்போம். இந்த ஸ்டாண்ட் வந்து பிகினர்ஸ்க்கு ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஸ்டாண்டு தாங்க. இது வந்து 350க்கு நான் வாங்கினேன். இது வந்து ஒரு அட்ஜஸ்டபிள் நட்டு கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்டு தான். மேலே வந்து ஒரு நட்டு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வச்சுருக்க இடத்த வச்சு அதை நொடிக்காமல், ஸ்டாண்டை நொடிக்காமல் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். கீழே இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம திருவுனோம்னா வரும். நம்ம இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த க்ளூ தாங்க. இது B7000 clue. இது வந்து நம்ம ஸ்டோன் ஓட்டுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உண்மையிலேயே ஒரு நல்ல க்ளூ தாங்க. நான் நல்லா ரீசர்ச் பண்ணி தான் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த பென்சில் தான். இது வந்து நம்ம ட்ரேசிங் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. இது கிளாஸ் பென்சில் கிடையாதுங்க, மெழுகு பென்சில் தான் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு எம்ப்ராய்ட்ரி போடுற அந்த த்ரெட்டு தாங்க. நெக்ஸ்ட்டு நீடிலில் வந்து 24 23 துலிப் ஜப்பான் தாங்க வாங்கியிருக்கேன். துலிப் ஜப்பான் நீடிலில் இந்த நீடில் வந்து 24 mmங்க. நம்ம ஆரி ஒர்க்குக்கு 24 23 14 13 இந்த நீடில் வாங்கினா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பீடு ஒர்க்குக்குன்னு தனியாக ஒரு நீடில் இருக்குங்க. நம்ம நிறைய லோட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்காக இதுதாங்க இந்த நீடில். சுகர் பீட்ஸுக்கு இந்த நீடில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சுகர் பீடை வச்சு நம்ம ஒர்க் பண்ணுறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து அதே துலிப் ஜப்பானுடைய 14 mm தாங்க. இந்த நீடிலும் வந்து நம்ம செயின் ஸ்டிச் போடுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. இது வந்து 23ங்க, 23 mm. இதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து நீடில் கொடுத்துருந்தாங்க. நம்ம சாதாரணமாக ஊசி வச்சு நம்ம எம்ப்ராய்டரி, அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் not அதெல்லாம் போடுவோம்ல, அதுக்காக. நெக்ஸ்ட்டு த்ரெட்டு, நார்மல் த்ரெட்டு தாங்க. நார்மல் த்ரெட்டு இந்த கிட்டோடையே வந்துருந்துச்சு. நெக்ஸ்ட்டு குண்டூசி, கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லரிங் பண்ணுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஆரி ஒர்க் போடுறவங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Next carbon sheet. இந்த கார்பன் ஷீட்டை வச்சு தான் நம்ம ட்ரேஸ் பண்ணுவோம். நம்ம டிசைனை ட்ரேஸ் பண்ணுறதுக்காக கார்பன் ஷீட்டு, அப்புறம் ட்ரேசிங் பேப்பர் ரெண்டுமே யூஸ் பண்ணிப்போம். ட்ரேசிங் பேப்பரில் நம்ம டிசைன் வரைஞ்சிட்டு அந்த டிசைனை கார்பன் ஷீட்டை அடியில் வச்சுட்டு ட்ரேசிங் பேப்பரை மேலே வச்சுட்டு நம்ம வரைஞ்சிருக்க டிசைன் மேலே பென்சிலை வச்சு நம்ம வரைஞ்சோம்னா அழகாக அந்த ஃபேப்ரிக்கில் அந்த டிசைன் வந்துடுங்க, விழுந்துடும். அதுக்கு மேலே நம்ம வந்து நமக்கு தேவைப்பட்டதை நம்ம போட்டுக்கலாம். சுகர் பீட்ஸை வச்சோ நமக்கு வேணுன்ற பீட்ஸை வச்சு நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். இது வந்து ஜரி த்ரெட்டுங்க. ஜரி த்ரெட்டு தான் ரொம்ப மெயின் ஆரி ஒர்க்குக்கு. நெக்ஸ்ட்டு வந்து டேப்பு. இந்த டேப்லாம் நான் டெய்லரிங்க்காக முன்னாடியே வாங்கினேன், அதனால் இதெல்லாம் வந்து அந்த கிட்டில் வரல. இதுக்கு முன்னாடி காமிச்சதெல்லாம் கிட்டில் வந்து இருந்துச்சு. இது வந்து பைப்பிங் த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம லோடிங் ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஆரி ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு இது ஸ்டோன் செயின். இதுவும் கிட்டில் இருந்தாங்க வந்துச்சு. ஒரு மீட்ரு கொடுத்துருந்தாங்க இந்த கிட்டில். நான் ஒரு மீட்ரு சரி இப்போக்கி போதுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மீட்ரு மட்டும் வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இதாங்க நான் பண்ண ஃபஸ்ட்டு ஒர்க், ஆரி ஒர்க்கு. இது சில்க் த்ரெட்டு. இந்த சில்க் த்ரெட்டில் நிறைய பிராண்ட் இருக்குது. நல்லா சாஃப்டான சில்க் த்ரெட்டாக வாங்கிக்கோங்க. இதோட ஷேட் நம்பர் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த ஷேட் நம்பர் ரொம்ப முக்கியம், அது கண்டிப்பாக பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பப்ளின் கிளாத்து, பிகினர்ஸ்க்காக கொடுப்பாங்க. ஆனால் என் சஜஷன் வந்து இந்த கிளாத்தில் நீங்கள் போடாதீங்கன்னு தான் சொல்லுவேன். பிகினர்ஸ்க்காக இந்த கிளாத்தில் கொடுப்பாங்க. இந்த கிளாத்தில் நம்ம போட்டோம்னா ஈஸியாக வரும். நமக்கு அந்த சில்க் காட்டனில் போடுற அந்த இது தெரியாது. சில்க் காட்டனில் இன்னும் ஈஸியாக அந்த மாதிரி வராது, பப்ளின் கிளாத்தில் போடுற மாதிரி வராது. இது வந்து 5 mm பீடுங்க. இது நான் எக்ஸ்ட்ரா தான் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி இது வந்து கோதுமை பீடுங்க. இது வந்து அந்த கிட்லேயே தான் வந்துருந்துச்சு.
இதுவும் 4 mm பீடு. இதுவும் நான் எக்ஸ்ட்ரா தான் வாங்கியிருந்தேன். நீங்கள் எப்போதும் பீட்ஸ் வாங்குறப்ப பஞ்சாகவே வாங்குங்க. பாக்கெட்டில் வாங்கினீங்கன்னா மணியை தான் வேஸ்ட் ஆகும், நமக்கு கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் எப்போதுமே பஞ்சாக வாங்கிக்கோங்க. இது வந்து கிட்டில் வந்து இருந்துச்சு. இந்த பீடு வந்து கிட்லேயே வந்து இருந்துச்சு. இது 2 mm பீடுங்க. அதுக்கப்புறம் சிம்கி, இதுவும் கிட்டில் தாங்க வந்துருந்துச்சு. டியூப் பீடுங்க. டியூப் பீடில் வந்து சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது. இது சின்னது. இந்த டியூப் பீடு வந்து சின்னது. நெக்ஸ்ட்டு ஜர்தோசி. ஜர்தோசி வந்து இது கிட்லேயே வந்து இருந்துச்சு. இது வந்து பெரிய டியூப். அதை விட ஃபஸ்ட்டு நம்ம பார்த்ததை விட பெரிய டியூப்புங்க. பெரிய டியூப் பீடு, மம்தா பிராண்டு. இது குந்தனுங்க. இதுவும் சர்தோசி தான். சர்தோசியில் அது ஒரு டைப்பு, இது ஒரு டைப்பு. பிகினர்ஸ்க்கு இந்த சர்தோசி வந்து கண்டிப்பாக யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதனால் நான் இது ஒன்று வாங்கிக்கிட்டேன். இந்த சர்தோசி நான் எக்ஸ்ட்ரா தான் வாங்கியிருந்தேன். சுகர் பீட்ஸு ஒன்று கிட்லேயே வந்துருந்துச்சு. இந்த மாதிரி பாக்கெட்டில் கொடுத்துருந்தாங்க. நமக்கு வேணுன்ற கிராம் அளவுக்கு வாங்கிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் கிராம் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் வாங்கியிருந்தேன். இது வந்து நாடாங்க. நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நாடா வந்து நம்ம 18 ஃப்ரேமில் வந்து 18 இன்ச்சு ஃப்ரேமில் சுற்றுவோம். இந்த மணியும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இந்த மிரர் ஸ்டோனும் கொடுத்துருந்தாங்க. கிட்லேயே வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஸ்டோனில் வந்து நமக்கு வந்து ஓட்டு கொடுத்துருப்பாங்க. இது வந்து இதில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டோனில் ஆரி ஒர்க்கு நீடிலில் வந்து நம்ம போட முடியும். ஆனால் இந்த ஸ்டோனில் வந்து நம்ம க்ளூ வச்சு தான் ஒட்ட முடியும். இதில் வந்து அந்த ஓட்டை இருக்காது. நம்ம க்ளூ வச்சு தான் ஒட்டி நம்ம போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும். இதுதான் இந்த 18 இன்ச்சு ஃப்ரேமு. அந்த ஃப்ரேமில் வந்து அந்த ஸ்டாண்டில் வந்து நமக்கு வந்து போல்ட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இது 18 இன்ச்சு ஃப்ரேமு. இந்த ஃப்ரேம்லேயும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி சைடில் வந்து நட்டு கொடுத்துருக்காங்க. இதில் தான் வந்து நம்ம நாடா சுற்றிக்கணும். இந்த ஃப்ரேமில் நாடா சுற்றுறதோட யூஸ் வந்து என்னென்னா, நம்மளோட கிளாத் வந்து கிழியாது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம சுற்றி வச்சுக்கிறோம். இந்த கிளாத்து தான் வந்து சில்க் காட்டனு. இதில் தான் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு சில்க் காட்டனில் போடுறதுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். இப்போ நமக்கே ஒரு பிரிடல் ப்ளவுஸ் வந்துச்சு அப்படின்னாவும் நமக்கு வந்து கொஞ்சம் போட ப்ராக்டிஸ் ஆகிருக்கும், ஈஸியாக போடலாம். இப்போ இதில் பார்த்ததெல்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய யூடியூப் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க எனக்கு தெரிஞ்சு. ஆரி ஒர்க் போடுறதுனா நிறைய பேர் சர்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் நிறைய பேர் ஆல்பம்ஸ்லாம் போட்டிருப்பாங்க, ஆரி ஒர்க் பண்ண ஆல்பம்ஸ்லாம். கண்டிப்பாக நம்மளும் போடலாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்மளும் போடலாம். நான் எடுக்கிற நோட்ஸ்லேருந்து அதோட சிலபஸ் ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஃபஸ்ட்டு பேஜில் நம்ம சிலபஸ் எழுதிட்டு, அதுக்கப்புறம் நம்ம போடுற செயின் ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் பீட் ஸ்டிச்சு, பீடு வச்சு போடுறது, அதுக்கப்புறம் கட்டிங் ஒர்க்கு நிறையா இருக்குங்க. அதில் ஃபில்லிங் ஒர்க்கு, கட்டிங் ஒர்க்கு எல்லாமே நம்ம வந்து ஆல்பம்குள்ளே சேர்த்துடலாம். டிசைன்ஸு எப்படி ட்ரேஸ் பண்ணுறது எல்லாமே சேர்த்துடலாம் ஆல்பமில். நீங்களும் என்னோடய கிளாஸ்மேட்ஸ் மாதிரி தான். நான் கற்றுக்கிறதே எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் கற்றுக்கோங்க. உங்களோட சக தோழியாக நினச்சி கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக்கை போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப்பே இந்த மாதிரி ப்ராக்டிஸ் குரூப்னு நம்ம ஆரம்பிக்கலாம். அதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதையும் சென்ட் பண்ணலாம். அந்த மாதிரி கூட நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஆரி ஒர்க் எப்படி, ஆரி ஒர்க்கில் பேசிக் ஸ்டிச் எப்படி போடுறது, ஸ்டாண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, அப்புறம் ஃப்ரேமில் எப்படி கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத எல்லாத்தையும் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.